வணக்கம். மகாகவியின் புதிய ஆத்திசூடி என்ற தலைப்பிலே நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்கக்கூடிய ஆத்திசூடி வரி ஈகை திறன். அ ஆ இ ஈ இழைத்தல் நிகழ்ச்சி பார்த்தோம் போன வாரம். இது ஈ என்ற அந்த எழுத்தினுடைய அடியொற்றி வருகிறது. ஈகை திறன். இந்த ஈகை திறன் என்பது புரிந்தது போல் இருக்கிறது, ஆனாலும் அதில் கொஞ்சம் நுட்பமாக கவனிக்க வேண்டும். நான் சொன்னது போல ஈகை என்றால் என்ன பொருள்? கொடுப்பது, தானம் கொடுப்பது, அது ஈகை என்று பெயர். அது உங்களுக்கு தெரியும். அதை பாரதி திறன் என்று சொல்கிறான். ஈகை என்பது ஒரு திறம். திறன் திறம் ரெண்டும் ஒன்று தான் வரும். இந்த மகர ஒற்று நகர ஒற்று ரெண்டும் சில நேரங்களில் மாறி வரலாம் தமிழ் இலக்கணப்படி. திறம் என்பது திறமை, இது ஒரு திறம் என்று சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஈகை என்பது எப்பொழுது திறமாக, அது ஒரு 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 டேலண்ட். அது எல்லாரும் கையில் இருக்கிறதா மற்றவங்களுக்கு கொடுப்பது என்பது ஈகை அல்ல. வள்ளுவன் என்ன சொன்னான் தெரியுமா? வரியார்க்குன்றீவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர துடைத்து. என்ன பொருள்? இல்லாதவனுக்கு கொடுக்கறதான்ப்பா ஈகை, மற்றவங்களுக்கு பண்றதெல்லாம் நீ ஏதோ வேற எதிர்பார்ப்பு. குறி எதிர்ப்பை நீர துடைத்து. உனக்கு ஏதோ ஒரு வேலையானா அவங்ககிட்ட போய் பழம் எல்லாம் கொண்டு எடுத்து கொண்டு அவன் காலில் வைக்கிறது, அது இல்லை என்று சொன்னான். ஆனால் பாரதி வேறு நிலையிலே சிந்திக்கிறான். ஒரு பழைய கதை ஒன்று, மகாபாரத கதை ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, கர்ணன் தானத்திலே சிறந்தவனா அல்லது அர்ஜுனனா? கர்ணன் வில்வித்தையே தான் தெரியும். கர்ணனுடைய சிறப்பு தானம், அதை எப்படி அதை நிரூபணம் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன கதை சொல்வார்கள். ஒரு பெரிய பெரிய ஒரு குன்று போல செல்வம் இருக்கிறது, தங்க கட்டி நிற்கிறது, அதை ஒரு நாளுக்குள்ளே எல்லாருக்கும் தானம் கொடுத்து தீரணும் என்று சொல்லி அர்ஜுனன் கிட்ட சொன்னாங்களாம். உடனே அர்ஜுனன் என்ன செய்கிறான், நின்று காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்று ஒவ்வொருத்தருக்காக கொடுத்து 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 கை மாளலை. கர்ணனிடம் கொடுத்தார்களாம். கொடுத்த போது அவன் முதல்ல வந்தவனுக்கு அத்தனையும் கொடுத்துட்டு போயிட்டானான். ஏன்னா தானம் கொடுப்பது என்று வந்த பிறகு அதை எதுக்கு பார்த்து கொடுக்கணும் என்று இது கர்ணனுக்கு புகழுக்காக சொல்வார்கள். ஆனால் பாரதி இதை ஒத்துக்கல. ஏன்னா இனி இருக்கிறதெல்லாம் அடுத்த ஒன்றை கொடுக்கறது இல்லப்பா ஈகை. ஈகை என்பதை ஒரு திறமையாக வளர்த்து கொள்ள வேண்டும். இன்னார் இவர் என்று பார்த்து எதற்கு எது கொடுக்கிறோம் என்பதை தெரிந்து கொடுக்க வேண்டும். அதுதான் இது இதனுடைய முக்கியமான செய்தியாக நான் சொல்ல. ஈகை திறன் என்று சொல்லார், என்ன சொல்லார்? கொடுக்கணும். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர் என்று பேசுகிறான் வள்ளுவன். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பாரதி கொடுக்கிற இன்னொரு டைமென்ஷன், இன்னொரு ஒரு ஒரு அதில் இருக்கக்கூடிய இன்னொரு நுட்பமான செய்தி என்ன, ஈகை என்று சொன்னால் தெரிந்து கொடுக்க வேண்டும். சொல்றான் ஒரு இடத்துல, நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர்.
அதுவுமற்றவர் ஆண்மையாளர்கள் உழைப்பினை நல்குவீர், அதுவுமற்றவர் வாய்ச்சொல் அருளீர் என்று சொன்னான். அப்ப நமக்கு என்ன தெரிகிறதுனா, ஈகை என்பது பிறருக்கு கொடுப்பது. இருக்கிறதெல்லாம் அப்படியே தூக்கி கொடுக்கறது இல்லை, என்ன தேவையோ அவனுக்கு கொடுக்கணும். கொடுப்பது என்பது உடனே பொருள் கொடுப்பதுன்னு இல்லை. அதான் பாரதி நினைக்கிறான், இந்த நாட்டில் கல்வி சரியில்லாத இருக்கு, அவங்களுக்கு கல்வியை கொடு. ஈகை குணம் இருப்பவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஒரு சின்ன இளம் பிள்ளைக்கு, நமக்கு அடுத்த சின்ன வகுப்பில் இருக்கிறான், அவங்ககிட்ட போய் நீ பாடத்தை சொல்லிக் கொடு, தெரியாததற்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடு. அது மாதிரி அந்த அந்த விஷய தானம் என்று சொல்வார்களே, வித்யாதானம் என்று சொல்வார்கள், அதை கொடுக்க வேண்டும். பொருளுதவி மட்டும் முக்கியமான உதவி இல்லை, அதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது என்பதை குறிப்பதற்காக ஈகை திறன் என்று சொன்னான். இதுல ஏன் அப்படின்னா, அவன் வாழ்ந்த காலத்திலே பல பேர் பல விஷயங்களில் ஈடுபடும் பொழுது, இதில் என்னால் முடியாது, நான் இதுக்கு பண்ண முடியாது, எனக்கு வர முடியாது என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்போ ஊரு கூடி தேர் இழுக்கணும்னா எல்லோரிடமும் இந்த நல்ல குணம் அமைய வேண்டும். அடிப்படை என்ன? ஈகை என்பது அடிப்படை. அது வழி வழியா மரபு வழியா வருது. பாரதி பார்க்குறான், ஏய் ரெண்டே ரெண்டு சொல்லுல சொல்லி ஆன ஒரு விஷயத்த என்ன, ஆனால் அதில் ஒரு விஷயத்தை வைக்கணும். என்னன்னா, ஈகைன்னு ஒன்று சொன்னான், இன்னும் திறம் என்று வைத்துட்டான். He made, அதாவது அடுத்தவருக்கு கொடுப்பது என்பதை it has become a technology. இல்லைன்னா இதை டேலண்டாக மாற்றினான். இன்றைக்கு today we are talking about corporate social responsibility, CSR. இன்றைய தினம் பல கார்ப்பரேட் குரூப்பை பார்க்கும்போது, நீ வந்து பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு தொகையை வைத்திருந்தால் கூட எதற்காக செலவழித்தோம் என்று எழுதுகிறார்கள். அப்போ இது வந்து கொஞ்சம் அந்த பழைய மரபிலிருந்து கொஞ்சம் மாறக்கூடிய விஷயம். மற்றவங்களுக்கு கொடு என்று சொன்னார்கள். ஆனால் அந்த காலத்துல இதுவும் இருக்கிறது, வழக்கு சொல்ல இருக்கு, பாத்திரமிருந்து பிச்சை எடு சொல்லியிருக்காங்க. பாத்திரமிருந்து பிச்சை எடுன்னு. அது கூட ஒருத்தர் சொன்னார், பாத்திரமிருந்து பிச்சை எடுன்னா இவ்வளோ கொஞ்சம் சின்ன பாத்திரம்னா கொஞ்சமாக கூட, நிறைய பாத்திரம்னா நிறைய கொடுக்கலாம் என்று சொன்னார். அதெல்லாம் விஷயம் கொஞ்சம் மாறுகிறார். அதாவது புதிய ஆத்திசூடி என்பதற்கான ஒரு நிரூபணத்தை இங்கே பார்க்கிறோம். கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், ஏன் பாரதி இப்படி சொல்கிறான் என்று. ஆகவே பிறர்க்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்கிறதே, அதை வளர்த்துக்கொள். அது நெஞ்சினுடைய ஈரத்தை காட்டுகிறது. மனித சமுதாயத்தின் மேலே உனக்கு இருக்கக்கூடிய அக்கறையை காட்டுகிறது. பிறர்க்கு உதவி செய்ய வேண்டும். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து என்பான் வள்ளுவன். ஆகவே உதவி செய்யக்கூடிய அந்த எண்ணத்தை வளர்த்துக்கொள், ஈகை குணத்தை வளர்த்துக்கொள். ஆனால் தகுதியானவர்களுக்கு செய். அதை தகுதியானவர்களுக்கு செய்யவில்லை என்று சொன்னால் உனக்கும் வேஸ்ட்டு, அவங்களுக்கும் வேஸ்ட்டு. ரெண்டாவது, தேவைப்பட்ட பொருளை இன்னொன்று சொல்ல, ஈகைனா நான் ஏற்கனவே சொன்னேன், இது பொருள் மட்டுமல்ல, பொருளில் பலவிதமான விஷயங்கள் இருக்கிறது. அப்போ பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீ உன்னிடம் பிறருக்கு என்ன கொடுக்க முடியும் என்பதை எண்ணிப்பார்.
அதுதான் பாரதி குறிப்பாக சொல்ல வருகிறான். உன்னுடைய அளவிலே நீ பிறருக்கு என்ன கொடுக்க முடியும் என்று எண்ணி பார்த்து அதை பிறருக்கு கொடுப்பதற்கு தயார் பண்ணு. இப்போ என்னால் வந்து ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்க முடியுமா? அதை நான் சொல்லி கொடுக்கிறேன். பிறருக்கு வேறு ஏதாவது வழி தெரியவில்லை. என்னுடைய கல்லூரியிலே பணிபுரியும் போது இந்த கண் பார்வை இல்லாத பல பேர் பரீட்சை எழுதுவார்கள், எக்ஸாமினேஷன். அந்த விஷுவலி சேலஞ்சு மாணவர்களுக்கு அது அந்த எக்ஸாம் எழுதுவதற்காக ஹெல்ப்பர்ஸ் வருவார்கள். பல பேர் எனக்கு தெரிந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் பேர் கொடுத்துருப்பார்கள். ஸோ அவர்கள் வந்து அன்றைக்கி அவங்க பரீட்சை எழுதும்போது அவர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அங்கே வந்து. இன்னும் சில பேர்களை நான் கேட்டேன், நீங்கள் இப்படி உதவுகிறீர்களே எப்படின்னா, சார் எங்களுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்குது, நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு. வேறு என்ன செய்வீர்கள் என்ன? அது மட்டும் இல்லை சார், அவங்க பரீட்சைக்கு தயார் பண்ணும்போது நான் அவர்களோடு பன்று அவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். சின்ன சின்ன அளவில் இளைஞர்கள் பல பல நேரங்களில் பல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நமது வாழ்க்கையில் வந்து பலவிதமான திறமைகளை வளர்த்துக் கொள்கிறோம். அந்த திறமைகளை பிறரோடு பகிர்ந்து கொள்வதிலே ஒரு ஊக்கமும் ஆக்கமும் வேண்டும். அப்படி இருந்தால் தான் சமுதாயத்தில் பல நன்னெறிகள் அருமையாக வளர தோன்றும். இன்றைக்கு கூட பார்க்குறோம், எத்தனையோ விஷயங்கள் பார்க்குறோம். இதுக்கு வேண்டி பண செலவு கிடையாது, பொருட்செலவு அதிகமாக கிடையாது, திறமையை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஈகை திறம் என்று சொன்னால் ரெண்டு விஷயமா பார்க்கலாம். அதுதான் பாரதியில் இருக்கக்கூடிய அழகு. கொடுப்பது என்பதை ஒரு டெக்னாலஜியாக வளர்த்துக்கோ, திறமாக வளர்த்துக்கோ. இன்னொன்று வந்து திறத்தை பிறருக்கு கொடுத்து விடு. உங்ககிட்ட என்ன என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை நீ பகிர்ந்து கொள். அல்டிமேட்லி ஒரு ஷேரிங் அண்ட் கேரிங் இல்லையா? அதை பாரதி பேசுகிறான். இப்போ நான் நினைத்து பார்த்தேன், நானும் அதை பார்த்து கொண்டு புதிய ஆத்திசூடியை படிக்கும்போது ஒவ்வொரு நாளும் அது படிக்கும்போது புதிய செய்திகள் வருகின்றன. பாரதியினுடைய மிகப்பெரிய வரிகளிலே காணக்கூடிய அந்த கற்பனை வளமும் சொற்திறமும் சொல் ஆழமும் அதனுடைய கனமும் கருத்தும் அதில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் இதெல்லாம் இந்த சின்ன சின்ன வரிகளிலும் இருக்கின்றன, எனக்கு கிடைக்கிறது. அப்போ ஈகை திறம் என்பதை திறத்தை கொடு என்று கூட மாற்றிக்கொள்ளலாம். தமிழில் நிரல் நிறை மாற்றம் என்று சொல்வார்கள். ஆகவே இலக்கண அமைதிப்படி கூட நம்ம மாற்றி பார்க்கலாம். ஆகவே நண்பர்களே, ஈகை திறம் இளைஞர் ஆற்றுப்படையுடைய முக்கியமான செய்தியாக ஈகை திறம் என்பது கொடுப்பது, எதை கொடுப்பது, எப்படி கொடுப்பது, எங்கு கொடுப்பது, எவ்வளவு கொடுப்பது, இதையெல்லாம் நீங்கள் அந்தந்த நேரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் தான் தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். அது எது தீர்மானம் செய்யும்? பிறருக்கு உதவியாக இருக்குமா, சமுதாயத்துக்கு நன்மை பயக்குமா என்று தெரிந்து நீங்கள் பிறரோடு உங்களுடைய திறமையும் உங்களுடைய பொருளையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் பாரதி சொல்லக்கூடிய ஈகை திறன். இனி அடுத்தது அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.